உழைக்கும் மக்களே ஒன்று கூடுங்கள், வேலை வந்தது கேள்வி கேளுங்கள்.
ஈரோடு வாழ் பொதுமக்களே, சூரம்பட்டி நகர வாழ் வணிக பெருமக்களே, புரட்சிகர இளைஞர் முன்னணியின் சார்பாக நீட் தேர்வை ரத்து செய்ய வலியுறுத்தி நாடு முழுவதும் முடைநாற்றம் எடுக்கும் நீட் தேர்வு மோசடிகளை அம்பலப்படுத்தி புரட்சிகர இளைஞர் முன்னணியின் சார்பாக நடைபெறுகிற இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பங்கு பெற்றிருக்கக்கூடிய பல்வேறு அமைப்பினை இயக்கத்தினை சேர்ந்த தோழர்களே, ஜனநாயக இயக்கத்தை சேர்ந்த தோழர்களே, நண்பர்களே, பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் முதற்கண் புரட்சிகர இளைஞர் முன்னணியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்தியாவில் சமூக நீதியின் முன்னோடி மாநிலமாக திகழுகிற மாநிலம் உங்கள் அத்துணை பேருக்கும் தெரியும், தமிழ்நாடு என்பதுதான். நீட் என்கிற தேர்வு சமூக நீதிக்கு எதிரானது, ஏழை எளிய மக்களுக்கு எதிரானது, பணக்கார மக்களுக்கானது என்பதை சொல்லி தொடர்ந்து நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என தமிழ்நாட்டிலே இருந்துதான் முதல் குரல் எழும்பி இருக்கிறது. ஏறக்குறைய பாரதிய ஜனதா கட்சியை தவிர மற்ற அனைத்து கட்சிகளிலும் பல்வேறு அரசியல் முரண்பாடுகள் இருந்த போதிலும் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கையின் அடிப்படையில் இன்றைக்கு ஒரே குரலோடு இருக்கிற மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு இருக்கிறது. அதற்கு பின்னிட்டு தொடர்ந்து நீட் தேர்வு முறையை அமுல்படுத்திய நாள் முதல் நீட் தேர்வு எங்கும் முறையாக நேர்த்தியாக நடந்ததே கிடையாது. இந்த நீட் தேர்வு முறை என்பதே முழுக்க முழுக்க சனாதனத்தின் அடிப்படையில் என்றைக்கு புதிய கல்விக் கொள்கை என்ற ஒரு கல்வி முறையை கொண்டு வந்தானோ அந்த புதிய கல்விக் கொள்கையின் ஒரு அங்கம்தான் இந்த நீட் தேர்வு என்பதை தொடர்ந்து தமிழ்நாட்டிலே இருந்து பல்வேறு வகையான அமைப்புகள், இயக்கங்கள், கட்சிகள் தொடர்ந்து பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறோம். 5ஆம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு, 8ஆம் வகுப்புக்கு பொதுத் தேர்வு என்றெல்லாம் கொண்டு வந்து இங்கே ஏழை எளிய மக்கள், குறிப்பாக சூத்திரர்கள், பள்ளி கல்விக்கு மேல் நீங்கள் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, உங்களுக்கு தகுதி இல்லை என்று சொல்லி பார்ப்பனர்களுக்கும் உயர் சாதி மக்களுக்குமானது மருத்துவ கல்வி என்கிற ஒரு நிலையை இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சி திட்டமிட்டு உருவாக்கி இருக்கிறது. அந்த வேலையைத்தான் இந்திய ஒன்றிய அரசு நரேந்திர மோடி அவர்கள் நடைமுறைப்படுத்தி காட்டிக் கொண்டிருக்கிறார். அந்த வகையில் இன்றைக்கு நீட் தேர்வு மோசடிகள் நாடு முழுக்க பல்லிழிக்கக்கூடிய வேலையை நாம் பார்க்கிறோம். குஜராத்திலே, பீகாரிலே நடந்த சம்பவங்கள் எல்லாம் நம் தொலைக்காட்சியிலே பார்த்தோம். அதாவது நீட் தேர்வு என்கின்ற ஒரு தேர்வு முறை 720 மதிப்பெண்களை கொண்டது. 720 மதிப்பெண்களை கொண்ட இந்த நீட் தேர்வு முறையில் ஒருவர் கூட முழுமையாக மதிப்பெண்களை பெறவே இல்லை. ஆனால் இந்த முறை நடந்த இந்த நீட் தேர்வில் 67 பேர் முதல் மதிப்பெண்களை பெறக்கூடிய முழு மதிப்பெண்களை பெற்றவர்களாக நாம் செய்தித்தாள்களே பார்த்தோம். அதுல என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, நீட் தேர்வுல ஒரு வினாத்தாள்ல ஒரே ஒரு வினாவுக்கு நீங்க தவறாக எழுதிட்டீங்க அப்படின்னா அதற்கு 4 மதிப்பெண்கள் நெகட்டிவ் மார்க், அதாவது எதிர்மறை மதிப்பெண் சொல்லிட்டு அந்த 4 மார்க்கை குறைச்சிருவாங்க. அத்தோட சேர்த்து அந்த ஒரு வினாவுக்கான ஒரு மதிப்பெண்ணையும் குறைச்சு 5 மதிப்பெண்கள், ஒரு கேள்விக்கு தப்பா பதில் எழுதிட்டோம்னா 5 மதிப்பெண்களை குறைத்து விடுவார்கள். ஆனால் 5 மதிப்பெண்களை குறைக்கக்கூடிய நிலையில் இன்றைக்கு 720னா ஒன்னா 715ன்னு வரணும் மார்க், ஒரு ஒரு கேள்விக்கு தப்பா எழுதிட்டா கூட. ஆனால் 718 என்றோ 719 என்றோ மார்க் வரவே வராது. எந்த அடிப்படையில கணக்கிட்டு பார்த்தாலும் அப்படி மார்க் வரவே வராது. ஆனால் 719 மதிப்பெண்கள், 18 மதிப்பெண்கள் எல்லாம் இந்த முறை எழுதிய தேர்வுல அப்படிப்பட்ட மோசடிகள்லாம் நடந்திருக்கு. அது மட்டும் இல்லைங்க, ஒரே ஒரு பயிற்சி மையத்திலிருந்து மட்டுமே கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய்க்கு மேல ஒரு நபருக்கு சுமார் 10 லட்சம் வரைக்கும் வசூல் பண்ண செய்திகளையும் நாம ஊடகங்கள்ல பார்த்தோம். ஆக நீட் தேர்வு மோசடி என்பது ஒரு மெகா மோசடியாக முழுக்க முழுக்க பயிற்சி மையங்கள் கொள்ளையடிப்பதற்காக, பெரிய பெரிய கார்பரேட் நிறுவனங்கள் கொள்ளையடிப்பதற்காக, பணக்கார கொள்ளையர்கள் பணக்கார இடத்திலே மாட மாளிகையிலே இருப்பவர்கள் படிப்பதற்கான ஒரு தேர்வு முறையாக இன்றைக்கு நீட் தேர்வு மாறி இருக்கிறது. சாதாரண ஏழை எளிய மக்கள் இந்த மருத்துவ கல்வி என்பது எட்டாக்கனியாக இருக்கக்கூடிய சூழலை இன்றைக்கு ஒன்றிய அரசு உருவாக்கி இருக்கிறது. அந்த அடிப்படையில் தான் நீட் தேர்வு மோசடிகள் என்பது இது திட்டமிட்டு இந்த ஒரு தேர்வில் மட்டுமல்ல, இது தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இது வர்ணாசிரம கோட்பாட்டை நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு சனாதன தேர்வு முறையாக இருக்கிறது என்ற அடிப்படையில் இந்த நீட் தேர்வு முறையை ரத்து செய்ய வேண்டும். அதுதான் முழுமையான அதற்கான தீர்வு. அது மட்டுமல்ல, கல்வி மாநில பட்டியலுக்கு மாற்றப்பட வேண்டும். இது மத்தியிலே பொதுப்பட்டியலுக்கு என்று ஒன்று சொல்லி இங்க இருக்கக்கூடிய மாணவர்களுடைய நலனில் அக்கறை இல்லாமல் மாநில உரிமையை பறிக்கின்ற ஒரு சூழலை பார்க்கிற நிலையில் இதற்கெல்லாம் தீர்வு இந்த கல்வி என்பது மாநிலங்களுடைய உரிமை சார்ந்தது என்பதோடு இந்த நீட் தேர்வு முறையை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். இது நாடு முழுக்க ஒரே குரலாக எழுப்பப்பட வேண்டும். அதற்காக இன்றைக்கு காலம் அதற்கான சூழல் அமைத்துக் கொடுத்திருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு ராஜஸ்தான், பீகார், கேரளா, மகாராஷ்டிரா உள்ளிட்ட மாநிலங்களில் தொடர்ந்து நீட் தேர்வுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். எனவே நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும். நீட் தேர்வு ரத்து செய்யும் வரை நாம் எல்லாம் ஓரணியில் நின்று தொடர்ந்து போராட வேண்டும். அதற்கு தமிழ்நாடு இந்தியாவில் முன்னோடி மாநிலமாக இதற்கும் திகழ வேண்டும் என்று இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு இந்த ஆர்ப்பாட்டம் மிகச் சிறப்பான முறையிலே நடத்தப்பட வேண்டும். ஒவ்வொருவருக்கும் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்கிற போதிலும் தோழர்கள் தங்களுடைய கருத்துக்களை சுருக்கமாக பதிவு செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறோம். எனவே அடுத்தடுத்து நான் அழைக்கின்ற தோழர்கள் தங்களுடைய கருத்தை பதிவு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.